நம்ம இப்போ அந்தியூர் சந்தைக்கு வந்துட்டுங்க. கார் பார்க்கிங் நிறுத்த முடியாமல் ரிட்டன் வந்துட்டுருக்குறோம். என்ன காரணம்னா அங்கேருந்து இறங்கி நடக்கிறதுக்கெல்லாம் நம்மள்ட்ட சக்தி இல்லைங்க. அவ்வளோ கூட்டங்க. வண்டி பாருங்க எவ்வளோ வந்துட்டுருக்குன்னு. உள்ளே வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லை. எப்படி தான் இதெல்லாம் போய் அங்கே நிற்குமோ என்னன்னு தெரியல. ஆனால் மக்கள் நம்பிக்கையோடு போகிறாங்க. ஆனால் கார் பார்க்கிங் இல்லாமல் சிரமப்பட போகிறாங்க. ரொம்ப சிரமங்க. நான்லாம் போகணுன்னு திரும்பி பார்க்க முடியான்ட்டேன். இந்த மாதிரி டைம் ஆக ஆக மக்கள் கூட்டம் பாருங்க. டூ வீலரில் எவ்வளோ பேர் வராங்கன்னு குடும்பம் குடும்பமாக வராங்க. டூ வீலர் கூட உள்ளே அலௌடு இல்லைங்க, வெளியில் தான் நிறுத்திட்டு போகணும். ஸோ இதில் மாதிரி டூரிஸ்ட் வண்டி வேறுங்க. நான் நல்லா போகும்போது நல்லா தான் இது மாதிரி தான் போனேன் சந்தோஷமாக. ஆனால் அங்கேருந்து ரிட்டர்ன் ஓடி வந்துட்டேன். பாருங்க எப்படி எப்படி எப்படின்னு பாருங்க. மக்கள் அவ்வளோ லீவ் விட்டுன்னா எதையாவது பொழுது போகும்னு சொல்லி நினச்சிட்டு ஈஸியாக இருக்குன்ட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான். தயவுசெய்து சந்தைக்கு வந்துடாதீங்க. இன்னைக்கு கடைசி நாளுன்னாங்க, அதனால தான் இப்படி இருக்குதோ. மக்களுடைய ஆர்வத்தை பார்க்கவும் இன்னும் ஆச்சரியமாக இருக்குதுங்க. எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் பாருங்கள். இந்த கூட்டத்தை ஆடு மாடு தான் நம்ம நினைக்கிற சாதாரண ஆடு மாடு தானே. அந்த ஆடு மாடு குதிரை எல்லாம் சந்தை இதை பார்க்குறக்கு நம்ம தமிழர்களுடைய ஆர்வ கோளாறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கஷ்டங்க. ஆனால் என்ஜாய் பண்ணோம். இங்கே பார்க்கிங் போட்டாங்க. இப்போ தான் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். அது இல்லாமல் உள்ளே போய் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும். அதனால் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ஏதாவது பார்க்கிங் கிடச்சா படக்குன்னு ஓட்டுக்கிறாங்க, வேறு வழி இல்லை. பொம்பளை பிள்ளைகளை பாவ குட்டி குழந்தை குட்டிகளோடு வந்திருக்காங்க. அவங்கள நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எத்தனை வண்டி வருது அப்படியே எடுத்துகிட்டே வாப்பா வீடியோவே, அப்போ தான் தெரியும் எவ்வளோ கூட்டம் மக்கள் வந்துட்டுருக்காங்க. எல்லோரும் அந்தியூர் சந்தை எடுப்பாங்க, நம்ம அந்தியூர் சந்தைக்கு வர கூட்டத்தை எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. இதுதான் நம்ம நிலைமைங்க.
ம்.
நானும் பக்கா பிளான் பண்ணி தான் வந்தேங்க. ஆனால் பிளான் எல்லாம் கரெக்டு தானுங்க. ஆனால் இங்கே வந்து பிளான் சொதப்பிடுச்சு கூட்டத்தை பார்த்துன்னு. என்ன பண்ணுறது,
சைக்கிள் வேறு எடுத்துகிட்டு வந்து.
அதுக்கெல்லாம் மரியாதையே இல்லை. சிக்னல் நீ என்ன வேணால் போட்டுக்கோ, நான் அப்படித்தான் வருவேன்ட்டு வந்துட்டுருக்குறாங்க. நானும் ஹெட்லைட் அடித்து அடித்து காமிச்சேங்க. ஒருத்தர் நிற்கிற மாதிரி தெரில. போன உடனே சாதிக்கிறவங்களாட்டம் வாங்கலாம். போங்க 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 போங்க, என்ஜாய் பண்ணுங்க உள்ளே போய். இத்தனைக்கு இந்த வீடியோ வந்து பாதியிலேருந்து எடுத்தேங்க. அப்புறம் தான் யோசனை, ஐயோ வீடியோ எடுக்காம முடிச்சுமேனு. வந்து முழுசாக எடுத்திருந்தா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஒரு டூ வீலர் வருதுல, அடங்கொக்கா மக்கா பாரு. ஆஹா வர்றாங்க ஐயா வர்றாங்க, வாங்க ஐயா வாங்க.
இப்படி ஒரு இது ஸ்டில் பண்ணு. இங்கே பாருங்கள் மக்களே, கூட்டம் அலை மோதுது. மக்கள் வந்து அலை மோத விட்டுட்டாங்க. எப்படி பாருங்க, ஒரு பார்க்கிங் ஏரியா நம்பிடுச்சு, அடுத்த பார்க்கிங் ஏரியாவுக்கு திருப்பி விட்டுட்டாங்க. டூர் போகிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். டூ வீலருக்கு இந்த பக்கம் தடம், ஃபோர் வீலர் நேரம். நாங்கள் இதுக்குள்ளே போனோம் ரைட் சைடில் ஃபஸ்ட்டு, அப்புறம் எங்களை திருப்பி விட்டாங்க. இப்போ பாருங்கள் மக்கள் கூட்டம் எப்படி வந்துருக்கு, அலை மோது. நம்ம பப்பில் போயிட்டு ஐம்பது ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு இந்த சூழ்நிலை தான். மக்கள் எல்லாம் குழந்தை குட்டிகளோடு போகிறாங்க. நடக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது நான் உள்ளே போய் பார்த்து ஒடியாந்துட்டேன், குடு குடுன்னு ஒடியாந்துட்டேன். ஒரு பேக்கேஜ் முடிஞ்சுது, நீ அடுத்த பேக்கேஜுக்கு இந்த பக்கம் போகணும்னு பார்க்கணும், போட்டுக்கலாம். மக்கள் பாருங்கள் அலை மோதுறாங்க, ஆனால் அனுபவிக்கிறாங்க. சரி சார், அனுபவிக்கணும்னு ஆசையில் வர்றாங்க எல்லோரும். அனுபவிக்கட்டும் அனுபவிக்கட்டும். சாதாரண கூட்டம் இல்லை சார், ஜகத்தோதியாக வந்துட்டு இருக்கு சார். வாரு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கலாம். அத்தான வண்டி, அத்தான மக்கள். யூடியூபர்ஸ்க்கு போ, எத்தனை யூடியூபர்ஸ் உள்ளே இருப்பான்னு யோசனை பாருங்கள். வாரு இதை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தாலே சரியாக இருக்க மாட்டேங்குது. ரோடே டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கிது. போலீஸ்காரங்க விசாரித்து விசாரித்து அனுப்புகிறாங்க, எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு. அடா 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 பார் கூட்டம் பார். என்னங்க இத்தனை கூட்டமா? இது எடுத்துட்டு இருக்கிறக்கே நேரம் சரியாக போயிட மாட்டிருக்கு. மக்கள் பாருங்கள் ஆட்டோவில் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, எல்லாம் கோயில் விசேஷத்துக்கு போகிறாங்க. பாருங்க மக்களே, எத்தனை மக்கள் எத்தனை மக்கள். அடா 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 அடா. தேர் கூட்டங்கிறாங்களே, இதுதான் தேர் கூட்டமோ? தேர் கூட்டம்னா இதுதான் தேர் கூட்டம். இதே கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கிற பேர் தான் தேர் கூட்டமோ? ஆயிட்டு நாம் உள்ளே போய் இதுக்கே இவ்வளோ கூட்டம்னா உள்ளே போனால் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்து பாருங்கள் மக்களே.
எல்லாம் நேராக போங்க, நேராக போங்க, நேராக போங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு மாதிரி இத்தனை வண்டி வருது பாரு. கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் எடுத்து இந்த வீடியோ மட்டும். இந்த கூட்டம் இன்னும் குறையிலைங்க. கூட்டம் வந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும் ப்ரோ, எவ்வளோ கூட்டம் இருக்குது என்ன ஏதுன்னு. ரைட்டு,
யார் காரு கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
நீங்கள் பாருங்கள் மக்களே, அடுத்து வண்டி மூமெண்ட்லேயே எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே தான் இத்தனை கார் இருக்குன்னு தெரியல. உள்ளே ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாயிரம் கார் உள்ளே போயிருக்கு. அதுக்கு மேலே இது இத்தனை கார் உள்ளே வந்துட்டு இருந்தால் எங்கே தான் கொண்டு நிறுத்துறது, என்ன தான் பண்ணுறது? சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க மக்கள் உள்ளே? அவங்க நிலைமையை நினச்சி பார்த்தா பயமாக இருக்குது. நான் பயந்து அடிச்சு அடித்து பிடிச்சி வெளியில் ஒடியாந்துட்டேன். பூரா திருவிழாக்கு போகிற கூட்டமாமா. ஆண்டவா, இத்தனை கூட்டத்துக்கு தண்ணி பாதுகாப்பும் கொடுக்கணும்டா சாமி. எவ்வளோ கூட்டம் பார்த்தியா அப்பு. ம் இதில் வேற நானும் வரேன்னு வந்துட்டேன். பையன் சக்கடை சக்கடின்னு ஆடிக்கிட்டு வந்துட்டான். நான் போய் சாதிக்க போகிறேன்ட்டு வந்துட்டான். ம் பாரு கூட்டம் எல்லாரும் அடிக்குது. வந்த மேனி தான், வந்த மேனி தான். இப்படி ஒரு டிராஃபிக்கை பாருங்க.